அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து போட்டுகிட்டே வரோம். அதாவது இரநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் நம்ம வந்து இந்த சேனலில் போட்டுக்கிட்டு வரோம். நாளுக்கு நாள் பார்த்திங்கன்னா அந்த பழைய பொருட்களோட அளவு வந்து ரொம்பவே குறைஞ்சிட்டே வருது. ஸோ அதனால தான் நம்மளால் ஒரு ரெகுலராக வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி இருக்கிற அந்த கொஞ்சம் பொருட்கள் வெண்கலம் மற்றும் பித்தளை பொருட்களை அந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா வெண்கல பவுலு. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி காது வச்சுருக்கோம். இது வந்து எண்ணெய் ஊற்றி வச்சு நம்ம வந்து தலைக்கு எண்ணெய் வச்சுக்கிறதுக்கு, மஞ்சள் வச்சு குழந்தைங்களை குளிப்பாட்டுறதுக்கு, அந்த மாதிரி விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். இது வேறு என்ன பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம்னா, சுவாமிகிட்ட வந்து நம்ம ஒரு சக்கரை பொங்கல் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்திய பிரசாதம் வைக்கிறப்ப நம்ம அதை வச்சு படைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே வெயிட்டாக இருக்குது. இந்த மாதிரி லெக்கு வச்சுருக்கு, தேயாமல் இருக்குது. ஸோ அதே மாதிரி ரெண்டு இருக்குது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே சைஸு, ரொம்ப வெயிட்டான பொருள். ஸோ ரெண்டு பாத்திரம் இருக்குது வெண்கலத்தில். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முறி கரண்டி. ஸோ முறி கரண்டி நம்ம ஏதாவது வதக்க அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகலாம். எந்த நீங்கள் வந்து புளி போட்டு செஞ்சாலும் இந்த முளி கரண்டி யூஸ் பண்ணும்போது அது என்ன ஆகும்னா கெட்டு போகாது, கச்சிச்சு போகாமல் நல்லா இருக்கும் அது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த களிலாம் கிண்டுவாங்க பழைய காலத்தில். களி, கேப்பக்களி, அந்த மாதிரி களி கிண்டுறது யூஸ் பண்ணலாம். அதை தோசை திருப்பியாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ கிண்டுறதுக்கு ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது, இப்போ வடகம் போடுறீங்க, ஏதோ ஒரு கூழ் வடகம் கிண்டணும், அந்த மாதிரி ஏதாவது யூஸுக்கு இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தோசை திருப்பி. ரொம்ப பேர் நிறைய கேட்கக்கூடிய ஒரு பொருள் என்னென்னா தோசை திருப்பி தான். தோசை திருப்பி வந்திருக்கு. ஸோ ரொம்பவே தோசை எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு காஃபி டம்ளர். பியூர் பிராண்ட்ஸில் உள்ள காஃபி டம்ளர் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் பிடிக்கும். சுத்தமான வெண்கல டம்ளர், நல்லா வெயிட்டாக இருக்கும். இப்போயே பார்த்தீங்கன்னா கையில் காஃபி வச்சிருக்க அளவுக்கு என்ன வெயிட் இருக்குமோ அந்த வெயிட்டு தான் அதில் இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னலான விளக்குங்க, லாக் டைப்பு. வெண்கல விளக்கு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ வெண்கலத்திலே லாக் பண்ணி எடுக்கிற மாதிரி லாக் டைப் விளக்கு. இது எந்த பக்கம் வேணாலும் நீங்கள் திரி போட்டு ஏற்றலாம். ஸோ டூ ஃபீட் இதோட ஹைட் இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மாதிரி நல்ல கனமான வெண்கலம் அது. இதுவுமே ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மினியேச்சர் சூப்பராக இருக்குது பாருங்கள். சாமிகிட்ட நம்ம ஏற்றலைனாலும் பரவாயில்ல, ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி விளக்க நம்ம வச்சிடலாம், நல்லாயிருக்கும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வார்ப்புலே செஞ்ச வெண்கல விளக்கு, சிங்கிள் மோல்டு. எப்படி இருக்குது பாருங்கள். பியூர் சுத்தமான வெண்கலம், அவ்வளோ அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள்.
இதில் எடுக்கும்போது தட்டினது அதோட வைப்ரேஷன் பாருங்கள். அந்த முறியுங்கிறனால லைட்டாக பட்டதுக்கே எவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இருக்குது பாருங்கள். அதுதான் அந்த காலத்து பொருட்கள். சந்தனம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த சந்தன பேலா அது. இது பாலிஷ் பண்ணாமல் வச்சுருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாலிஷ் பண்ணியே இருக்கும். இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளேயே க்ளீன்டாக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள் பாலிஷ் பண்ணி. அதே மாதிரி சுவாமிகிட்ட நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு, அதாவது தண்ணி பால் அந்த மாதிரி ஏதாவது வைக்கிறதுக்குள்ளது எவ்வளோ க்யூட்டாக சின்னதாக அழகாக இருக்குது பாருங்கள். அப்படி வச்சு ஒரு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வெண்கலத்தில் விநாயகர், முழு முதற் கடவுள் விநாயகர் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். அடுத்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான சொம்பு இது பார்த்தீங்கன்னா பிரான்ஸு தான். மூடி வந்து ஏர்டைட்லாம் கிடையாது, ஜஸ்ட் லைக் மூடி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள். ஸோ பால் வச்சுக்கிறதுக்கு, ஒரு தயிர் உர ஊற்றி வச்சுக்கிறதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் சேஃபாக இருக்குது பிரான்ஸ்லேயே. அடுத்து ரொம்ப பேர் கேட்டுருக்கக்கூடிய அந்த வெண்கல பானை தான் அது. ரெண்டு கிலோ வெயிட் இருக்குது. காப்படிக்கு மேலே வடிக்கும், ஒரு முந்நூறு கிராம் வடிக்கும். நல்ல உள்ளுக்குள்ளலாம் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சின்ன பானை ஏகப்பட்ட பேர் கேட்குறீங்க. ஒரு சக்கரை பொங்கல் வச்சு பண்ணணுங்க, ஒரு சின்ன பானையாக கொடுங்கன்னு நிறைய பேர் சென்னையிலாம் நிறைய கஸ்டமர் கேட்டீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ. ஸோ இது ஜஸ்ட் லைக் தான் மூடுற மாதிரி தான் இருக்கும், ஏர்டைட் கிடையாது. இது வட்டில்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காலத்து முறி வட்டில், ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேடு தான். ஒரு ஹண்ட்ரட் அண்ட் இயர்ஸ் அபோவ் உள்ளது இது. இப்போதைக்கு இதை நினச்சாலும் நம்மளால் செய்ய முடியாது. ஸோ ரெண்டு இருக்குது, ரெண்டு வட்டில் இருக்குது. இதெல்லாம் வந்து பொக்கிஷமாக பாதுகாக்கக்கூடிய பொருட்கள். மேக்ஸிமம் இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்து இல்லை செவன் மந்த்து அதுக்கப்புறம் நீங்கள் என் வீடியோவில் பார்க்க முடியாது. அப்புறம் என் வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெறும் பித்தளை தான் இருக்கும். வெண்கல பொருட்களே என்னால் கலெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்பயே. இன்னும் கொஞ்சம் நாளில் பார்த்தீங்கன்னா வெண்கல பொருட்களே அழிஞ்சிக்கிட்டு வருது, கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு வருது. ஸோ இப்போதைக்கு கிடைக்கும் போதே இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு bronze டம்ளர். இது பாருங்கள், ஒரு அழகான பூஜா பிளேட்டு. ரொம்ப கர்விங் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, நல்லா வெயிட்டாக நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த பூஜா பிளேட்டு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். நல்ல ஹெவி. அந்த பிளேட்டோட இந்த பிளேட்டு நல்லா ஹெவியாக இருக்குது, கொஞ்சம் சைஸும் பெருசாக இருக்குது. உள்ளுக்குள்ளே பாருங்கள், ஒரு அன்னப்பச்சி இருக்குது. என்ன ஒரு டிசைன் பாருங்கள் ஒர்க்கு. ஸோ இதில் வந்து ஒரு தேங்காய் பழம் வச்சு ஒரு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
அடுத்தது பஞ்சபாத்திரம். அதுலேயே பார்த்தீங்கன்னா சின்னது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்து ஒரு சின்ன எண்ணெய் சட்டி. இது ரெண்டு கிலோவுக்கு மேலே இருக்கும். சிக்ஸ் இன்ச்சு இருக்குது இதோட டயா, நல்ல வெயிட்டாக இருக்குது. சுத்தமான வெண்கல எண்ணெய் சட்டி. ஸோ நிறைய பேர் சின்னதாக கேட்குறீங்க க்யூட்டாக. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது யூஸ் ஆகும். ஸோ இந்த எண்ணெய் சட்டி வதக்கிறதுக்கு ஒரு கரண்டி தேவைப்படும் இல்லையா? ஸோ அந்த கரண்டிக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாயாச உருளி, ஒரு ஒரு லிட்டர் பிடிக்கிற மாதிரி நல்ல ஒரு பாயாச உருளி, நல்ல வெள்ளோடு வெண்கலம், நல்லா க்ளீன்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இதை பாயாச உருளியாக யூஸ் பண்ணும்போது பாயாச உருளியாக யூஸ் பண்ணிக்கோங்க. பாயாசம் வைக்காத அன்றைக்கி இதை பூ உருளியாக யூஸ் பண்ணிக்கோங்க, பூ போட்டு டெக்கரேட்டிவ் பர்பஸுக்கு. ஸோ மல்டி பர்பஸாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ரெண்டு பீஸ் இருக்குது. இது இன்னொரு பீஸ். இது இதுவுமே இந்த மாதிரி லெக்கு வச்சுருக்கு. ஸோ ரெண்டுமே சூப்பராக இருக்குது, ரெண்டுமே நல்லா இருக்குது. இது பாருங்கள், வீட்டில் ஏதாவது சின்ன குழந்தைங்க இருந்தால் உங்களுக்கு யூஸ் ஆகும் நல்லாவே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் கரண்டி. ஸோ இதை ஆயில் எடுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சட்னி எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் ஏதாவது நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாயசமே எடுக்கிறதுக்கு எடுத்து ஊற்றுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சட்னி போடுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதெல்லாம் லாஸ்ட் டைம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான். Brass with tin coated, full and full பார்த்தீங்கன்னா லிக்விட் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக உள்ளது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுவாமிகிட்ட வந்து ஏற்றுறதுக்கு அந்த தீபம் இருக்கு இல்லையா, அந்த யானை, அந்த மேலே யானை மேலே இருக்கக்கூடிய அந்த ஒத்த தீபம். இதோட பேர் பார்த்தீங்கன்னா சங்கல வட்டம்னு பேர். இது ரொம்ப ட்ரெடிஷ்னலாக உள்ளது. இது இது பாருங்கள், இதில் திரி நம்ம போட்டுடணும், ஒத்த திரி அதில் போட்டுடணும். இதில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கணும். ஸோ எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள் அதில். ஸோ இதில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டிங்கன்னா இந்த பாருங்கள், எண்ணெய் எடுத்து இதை நம்ம ஊற்றுனா அது பாட்டுக்கு தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ சுவாமிகிட்ட ஒத்த தீபம் காமிக்கிறப்பையும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தீபாரதி எடுக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அடுத்து கும்பா பாருங்கள், சாப்பிட்ற கும்பா, வெண்கல கும்பா. இதை பாலிஷ் பண்ணி வாங்கிக்கலாம் நம்ம, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பிளாக் கலரை பார்க்க வேணாம், இதோட ஒன்லி மெட்டீரியலோட தன்மை மட்டும்தான். இங்கே இருக்கிற எல்லாமே நம்ம பாலிஷ் பண்ணிக்கலாம். பியூர் பிரான்ஸுங்க. ஸோ பாலிஷ் பண்ணிங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். அடுத்தது பாருங்களேன், கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய அர்ச்சனை கூட பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து துளிர்நீர் வச்சுக்கலாம், ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா குங்குமம் வச்சுக்கலாம். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது க்யூட்டாக அர்ச்சனை கூட. இது பார்த்திங்கன்னா ஆடும், இதோட மாடலே அப்படி தான். இது ரெண்டு பக்கமே லைட்டாக ஆடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த பழைய காலத்து மாடலே அப்படி தான். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த குமிழ் வச்ச வாளி பாருங்கள். அடுத்து நம்ம தண்ணி வச்சுக்கக்கூடிய சர்வம் பாருங்கள். ரொம்ப நாளாக எல்லாமே கேட்குறீங்க இந்த சர்வம் கொடுங்கன்ட்டு. ஸோ நம்ம தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது இந்த சர்வம் இருக்குது. இதோட பெனிஃபிட் என்ன, அந்த சர்வத்தோட பெனிஃபிட்னா, நார்மலாக நம்ம பித்தளை தவளை குடம் வச்சுருந்தீங்கன்னா வாய் குறுகலாக இருக்கும். இது பாருங்கள், வாய் அகலம் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஸோ கழுவுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஈயம் பூசி வச்சுக்கலாம். கொஞ்சம் கழுவுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உள்ளுக்குள்ளே ஈயம் பூசிட்டு நீங்கள் வேணால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் தண்ணியை. ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு எதுவும் தேவைப்படணும், நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு என்ன பொருள் வேணுமோ அந்த பொருளை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. இன்றைக்கி தான் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் கூடிய விரைவில் சந்திப்போம்.